நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள் 17/11/2023 16/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு தமிழ் மாதமான கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள். கோல்சாரத்தை பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில சுக்கிரனும் கேதுவும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சூரியன், புதன், செவ்வாய், சனி பகவான் மகரத்திலையும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தை, அதாவது சௌரமானங்கள்னு சொல்லக்கூடியது, தமிழ் மாதத்தில் விருச்சிக ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிறத தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான் 30/11/2023 அப்போ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். 2ஆம் தேதி அன்னைக்கே வக்கரகதியாய் திருப்பி விருச்சிகத்துக்கு வந்துடுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போகிறார். நீச்சப்பட்ட கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போகிறார் 30/11/2023 அன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம். சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது பொதுவான நாட்கள்ன்றதை விட சிறப்பு நாட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். 17ஆம் தேதி இந்த மாதம் பிறக்கும் பொழுது 17/11/2023 மாதம் பிறக்கும் பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் நாளான கார்த்திகை அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. 24ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள், அதாவது கார்த்தால 10:14 11:44 வரணும், 1.5 மணி நேரம். அதற்கு பிறகு 26/11/2023 அன்னைக்கு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம். இது எல்லா விதமாக எல்லா கோவில்களிலும் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா. அண்ணாமலையார் தீபம்ன்றது பிரசித்தி. 27/11/2023 கார்த்திகை திருக்கார்த்திகை வைணவர்களுக்கு உண்டான பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவா. அன்னைக்கு வைணவர்கள் இன்னைக்கு பௌர்ணமி வேற, அன்னைக்கு கார்த்திகையை கொண்டாடுறார். அன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா அத்தியன உற்சவம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது கார்த்திகையில் கார்த்திகை திருமங்கை ஆழ்வாரின் பிறந்த தினம். இந்த காலகட்டத்தில், அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலிருந்து தை மாசத்தில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் வரலும் அத்தியன காலம்னு சொல்லக்கூடியது. அப்போ வீட்டில் பிரபந்தங்கள் சேவிக்கக்கூடாது, கோவில்களில் தான் சேவிக்கிறார். ஏன்னா அதனால அதாவது தை அஸ்தம் என்ன அப்படின்னா கூரத்தார் ஆழ்வான் பிறந்த தினம். அதனால இந்த காலகட்டங்கள் பெரிய ஏற்றமும் உண்டு, முகூர்த்தங்கள் உண்டு, திருமண யோகங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார்.
ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் 10, 11ஆம் அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய விசேஷம். இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம் 17/11/2023 16/12/2023 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். ஏன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு காலகட்டத்திலும் முயற்சிகளில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. சிறு சிறு தடங்கள் வந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நாளையோடு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தையும் உங்களுடைய சயனஸ்தானத்தையும் பார்க்கறது பெரிய ஏற்றம். நல்லபடியாக, அதாவது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்குற தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இந்த மாசத்துல இருக்க, இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து 30ஆம் தேதி வரலும் இருக்கார். சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால பணம் செலவு வந்து மிகவும் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 30ஆம் தேதி 30/11 வரலும் வந்து செலவுகள் மிகவும் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வரார். அதாவது 30/11/2023 12ஆம் இடத்துக்கு வரார். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கு. புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு லோன் போட்டு, அதாவது பணத்து, அதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பணத்திற்கு லோன் போட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதெல்லாத்தையும் கொடுப்பார். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை அதில் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் கொஞ்சம் ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. எதிரிகளை வந்து அதாவது நேரடியாக மோதாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொறுத்து ஜாகிரதையாக பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய நினைத்த இடத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 12ஆம் இடம் சுபப்பட்டு படுறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக. ஏன்னா 8ஆம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமும் சுபத்துவம் பெற்று போகிறது. 9ஆம் அதிபதி வந்து வேகமாக செல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதாவது மருத்துவம், அதை தவிர வந்து இந்த பிளட் ரிலேட்டட், அதாவது பிளட்டு சம்பந்தம், ரத்தம் சம்பந்தமான ஒரு தொழில் செய்பவர்கள், மருந்து விற்பனர்கள், இந்த ஆர்மி, நேவி, அது மாதிரி யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா, இதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் பொதுவாகவே இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் சில சந்திராஷ்டம காலங்கள்னு சொல்லக்கூடிய காலத்தை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. 29ஆம் தேதி, 30ஆம் தேதி, 1/12/2023 இந்த 3 நாட்களையும் வந்து சந்திராஷ்டம காலங்கள்னு சொல்கிறோம். இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுன்னா சந்திராஷ்டமத்திற்கு உண்டான பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய எளிய பரிகாரமான பச்சரிசி இல்லைன்னா வந்து நெல், அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் நிச்சயமாக காத்துட்ருக்கு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் திருச்செந்தூர் கோவில் முருகனை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா எதிரிகள் அற்ற நிலையை அடையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசியில் இருக்கார், ஆனால் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை ஈஸியாக முழுங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எப்பொழுதும் பொறுமையாக இருந்து திருச்செந்தூர் கோவிலில் போய் முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.